வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று இலங்கைக்கு மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போது செயலிழந்து ஒரு காற்றுச் சுழற்சியாக குமரிக்கடலில் மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு நாளை முழுமையாக அரபிக்கடலில் சென்று காற்றுச் சுழற்சியாக மே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் இன்று முதல் மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை மேலும் மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி வரும்பொழுது ஒரு காற்றுச் சுழற்சியாக தீவிரமடைந்து மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்து நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்துக்கு மழை கொடுக்கும். இந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மழை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவுக்கு வர இருக்கிறது இருபதாம் தேதி. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து அந்தமானுக்கு தெற்கு பகுதி வரும்பொழுது நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இந்த நிகழ்வு மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த இலங்கையில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு அந்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து மேலும் தீவிரமடைந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது புயலாக வலுப்பெற்று வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பது. நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் கடலோர மாவட்டங்கள் மேலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு பாதிக்கு மழை கொடுத்து புயலாக வலுப்பெற்று கரை கடக்கும் முன் செயல் இழந்து ஆந்திராவில் கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கடலோர மாவட்டங்கள் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை பத்து மணிக்கு பிறகு மழை படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் தொடங்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதியத்துக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று காலை நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் பெரும்பாலும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. தேனி மேலும் திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே மாதிரி தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது காலை நேரங்களில். இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் காலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மதியம் மாலை நேரங்களிலும் இன்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் கிடைத்தாலும் இன்று மதிய நேரங்களிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் காலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மேலும் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று சற்று குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இரு இருபதாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். அதே வேளையில் வெயில் வந்த பிறகு உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மாலை இரவு நேரங்களில் மட்டுமே தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இருபதாம் தேதி மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். அதே வேளையில் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலவொன்றிருக்கும் வளிமண்டல சுழற்சி ஒரு காற்றுச் சுழற்சியாக இலங்கைக்கு மிக நெருக்கமாக தெற்கு பகுதி நிலவொன்றிருக்கும் என்பதால் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்கள் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள் மாவட்டங்கள், மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று மாலைக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு ஒரு காற்று தாழ்வு நிலையாக நிலை ஒன்றிருக்கும். இருபத்தி இரண்டாம் தேதி பத்து மணிக்கு பிறகு உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கும். விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்கும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக இலங்கைக்கு கிழக்கு பகுதியை நிலை கொண்டிருக்கும். அதே வேளையில் தென்சீன கடலில் நவம்பர் இருபத்தி மன்னிக்கணும் சுமத்ரா தீவு பகுதிக்கு நவம்பர் இருபதாம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அந்தமானுக்கு தெற்கு பகுதி தீவிரமடையும். அந்த நிகழ்வு மேலும் மேற்கே முன்னேறி வரும் பொழுது இலங்கையில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு அந்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டு இந்த நிகழ்வு தமிழகம் நிலப்பரப்பை ஒட்டியே வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறும். இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழை, கன முதல் மிக கனமழை ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கொடுக்கும். பெரும்பாலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் காரைக்கால், மன்னார்குடி, மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, மேலும் புதுச்சேரி, கடலூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, இந் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கன முதல் மிக கனமழை ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கொடுக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு இருபது முதல் இருபது முதல் முப்பது சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் திருச்சி மேற்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கனமழையாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் தொடர்ந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிக கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது தொடர் மழையாக. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மிக கனமழை என்பது பெரும்பாலும் புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மிக கனமழை, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக பதிவாகி கொண்டிருக்கும். அதே வேளையில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்வு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடக்கே சென்று புயலாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. அதே வேளையில் இந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புயலாக வலுப்பெற்று சென்னைக்கு நேர் கிழக்கே நிலை கொண்டிருக்கும். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆந்திராவில் சுவர் செயலிழந்து கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் தரையை தொட்டவுடன் செயலிழந்துவிடும். தரையை ஏறும்பொழுது அதிகபட்சம் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாகவோ ஆந்திராவில் சென்னைக்கு வடக்கு, நெல்லூருக்கு தெற்கு பகுதி தரை ஏறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் சென்னைக்கு மழை கொடுக்க இருக்கிறது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கும் மழை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை சென்னைக்கு பாதிக்கு மழை கொடுத்து நிகழ்வு தரையேறியவுடன் படிப்படியாக வேகமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தென் மாவட்டங்கள் மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் செயலிழந்து தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடலில் மன்னிக்கிறோம் தென்மேற்கு தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மேலும் உள் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கொடுக்கும். நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் நவம்பர் பத்தொன்பது இருபது தேதிகளில் மழையின் தீவிரம் குறைந்தாலும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மழை படிப்படியாக அதிகரிக்கும். நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பது. நவம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று தேதிகளிலும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் தீவிர நிகழ்வால் தமிழகத்துக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தால் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை அதிகாலை முதல் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பாதிக்கு மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இரு நாட்களும் தொடர் மழை கன முதல் மிக கனமழை அதி கனமழை வரை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வடக்கே சென்று புயலாக சென்று தரையேறும் பொழுது சற்று தீவிரம் குறைந்து தரையேற வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் கடலோர மாவட்டங்கள், அதனையொட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு பாதிக்கு மழை கொடுத்து நிகழ்வு வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் வளிமண்டல சுழற்சி மூலம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும். இப்போது வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும், அந்தமான் கடற்பகுதியில் சற்று நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும், இடையிலே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது அந்தமான் கடற்பகுதியை பொறுத்தவரை. ஆனால் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வங்கக்கடல் முழுவதும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் வங்கக்கடல் முழுவதும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி இரண்டை விட நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். நவம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிகளெல்லாம் ஒரு வலிமையான காற்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் ஒரு அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை அறுபத்தைந்து முதல் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் வரும் நாட்கள் காற்றின் வேகம் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.